லேர்னிங் அப்படின்றத பற்றி நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருக்கிறோம். அந்த வீடியோலாம் பாருங்கள். லேர்னிங்னா என்ன அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்தீங்கன்னா, அது வந்து நம்மளுடைய ஜாப் ப்ரொஃபைல் தொடர்பாக கற்றுக்கிறது. ஜாபில் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கணும், உங்களோட ஸ்கில் செட் ரிலேட்டடாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கணும் அப்படின்றது ஒரு லேர்னிங் தான். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லேர்னிங், மறுக்க முடியாத உண்மை. அது கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு லேர்னிங் இருக்குது. அந்த லேர்னிங் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். என்ன லேர்னிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து உங்களோட சைக்காலஜிக்கல் பேராமீட்டர்ஸ், நீங்கள் உங்களோட சோஷியல் ஆட்ரிபியூட்ஸ் எப்படி இருக்குது, உங்களோட எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்குது, உங்களோட சோஷியல் கோஷன்ட் எப்படி இருக்குது, how do you get along with others, எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக நீங்கள் ரிலேஷன்ஷிப்ஸை மெயின்டைன் பண்ணுறீங்க, எப்போ பேசணும், எப்போ பேசாமல் இருக்கணும், எப்போ எந்த அளவுக்கு பேசணும், என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தணும், எதை பயன்படுத்த கூடாது அப்படின்ற மாதிரியான இந்த லேர்னிங் தான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு லேர்னிங்காக தேவைப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷனாக இருக்கட்டும், இல்லை பாஸ்கிட்ட நம்ம ரிப்போர்ட் பண்ணுற அந்த ரிப்போர்ட்டிங் ஸ்கில் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, அந்த ரிப்போர்ட்டிங் ஸ்கில் தொடர்பான விஷயங்களாக இருக்கட்டும், இதை மாதிரி நீங்கள் வந்து லேர்னிங்கில் மற்றவங்ககிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், உங்களுக்கு சுற்றி இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ஸ், பியர்ஸ் ரிலேஷன்ஷிப், உங்கள் பாஸ் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸு, மற்ற டிபார்ட்மெண்ட் ஃபெலோஸ், ப்ரொஃபஷனல்ஸ் அவங்க கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு, இதெல்லாம் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணணுன்றது கற்றுக்கிறது நீங்கள் எங்கேயுமே படிக்க முடியாத நண்பர்களே. இது வந்து உங்களுக்கு யாருமே சொல்லித்தரவும் முடியாது. It has to come on its own. நீ அதுவாக தான் உங்களுக்கு வரணும். அது எப்போ வரும்னா, it can be brought up only by practice. இதுக்கு வேறு எந்த வழியுமே இல்லை. அப்போ அந்த ரியாலிட்டியில், அந்த சர்க்கம்ஸ்டான்ஸில் நீங்கள் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். இல்லை அன்னைக்கு நான் தெரியாமல் பேசிட்டேன், அப்படி வந்துடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல சில நேரங்களில். ஸோ நம்ம அந்த சுச்சுவேஷனில் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறோம், பண்ணுறோம் அப்படின்றது அந்த செகண்டில் நமக்கு சரியாக புரியாமல் கூட இருந்திருக்கும். It will give us and later on. அது நமக்கு எப்போ புரியும்னா, அந்த சுச்சுவேஷனில் அந்த ஆப்போசிட் பார்ட்டி, அந்த கவுண்டர் பார்ட் அவங்களோட இடத்துல நம்ம ஒரு நாள் உட்காருவோம்ல, அப்போ தான் நமக்கு தெரியும், ஓ நம்ம இப்படி பேசினா இது வந்து ஹர்ட் ஆகுது, இது வந்து இப்படி ரியாக்ட் ஆகுது, இது வந்து இப்படி ஒரு இம்பேக்டை அந்த லிசனருக்கு கிரியேட் பண்ணுது அப்படின்ற விஷயம் அந்த சீட்டில் உட்காரும்போது தான் உங்களுக்கு தெரியும். இந்த லேர்னிங்கை நீங்கள் எங்கே போய் எடுத்துப்பீங்க சொல்லுங்கள். இதுக்கு எதுவுமே நீங்கள் என்னதான் நீங்கள் புக்ஸ் படித்தாலும், என்னதான் நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்த்தாலும் இதெல்லாம் வந்து வராது. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கும்போது தான் உங்களுக்கு அது புரியும். அப்போ அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், ஃப்ரெஷர்ஸாக இருக்கட்டும், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொஃபஷனல்ஸாக இருந்தாலும் கூட நிறைய சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகும்போது தான், வெவ்வேறு சுச்சுவேஷனில் நீங்கள் இன்வால்வ் ஆகும்போது தான் வெவ்வேறு பிளாட்ஃபார்மில் இருக்கிற அந்த லேர்னிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான லெசன். இந்த லெசன்லாம் நமக்கு வந்து லைஃப்பில் வந்து எங்கேயுமே நீங்கள் போய் எடுத்துக்க முடியாத ட்ரைனிங். அப்போ ஃப்ரெஷர்ஸ் வந்து, அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு ஆர்கனைசேஷனாக என்ன அப்படின்னு முதல்ல உங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்கள் போய் ஃபீல்டு ஒர்க்குன்னு ஒரு கம்பெனியில் போய் பண்ணியிருப்பீங்க, MBAவோ பிடெக்கோ பண்ணும்போது ஏதோ ஒரு ஃபீல்டு ஒர்க்குன்னு பண்ணியிருப்பீங்க, ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பீங்க, இண்டஸ்ட்ரி விசிட்டுன்னு போயிருப்பீங்க.
இது கிடையாது நீங்கள் பார்க்குற விஷயம். நீங்கள் அந்த சீட்டில் போய் உட்காரும்போது உங்களுக்கு ஒரு லேர்னிங் கிடைக்குது இல்லை, அதுதான் உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய லேர்னிங். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஃப்ரெஷர்ஸ்க்கு நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, ஒரு 2-3 மந்த்ஸ் உங்கள் கோர் ஜாப்க்காக வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 3 மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு மேலெல்லாம் உங்கள் கோர் ஜாப்க்காக வெயிட் பண்ணாதீங்க. என்ன ஜாப் கிடைச்சாலும் போய் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணதுமே நீங்கள் என்னென்ன கற்றுக்கலாம், மற்றவங்ககிட்ட எப்படி பேசுறது, ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் எப்படி எப்படி நம்மளை சுற்றி நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எப்படி ஒரு ஆர்கனைசேஷனா என்ன, ஒரு ஹைரார்க்கினா என்ன, பாஸ் சபார்டினேட் ரிலேஷன்ஷிப்னா என்ன, இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் போய் இருந்தால் மட்டும்தான் புரியும். அதில் வரக்கூடிய அந்த பர்சிவியரன்ஸ், அந்த அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த சுச்சுவேஷனில் போய் இருந்தால் மட்டும்தான் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு ஆர்கனைசேஷனாக என்னன்னு முதல்ல உங்களுக்கு புரியணும். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில் போய் ஜாயின் பண்ணுங்க. அதுக்காக நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் வந்து ஃபைனல் இயர் படிக்கும்போதே better you go for a part time job. Part time job போகிறது ரொம்ப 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 நல்லது. உங்களுக்கு வந்து ஒரு ஆர்கனைசேஷன் என்னென்னு ஒரு புரிதல் கிடைக்கும், ஒரு ஹைரார்க்கினா என்னன்னு தெரியும், மீட்டிங்கு, ரிப்போர்ட்டிங் ஸ்கில், இது எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்பெஷலாக நீங்கள் எங்கேயும் போய் ட்ரைனிங்லாம் எடுத்துக்க முடியாது. இப்போ ஆர்கனைசேஷனில் தான் இதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு ஆகணும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஃபைனல் இயர் படிக்கும்போது ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் போயிடுங்க. கோர்ஸ் முடிச்சதுமே ஒரு மேக்ஸிமம் 3 மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப மேக்ஸிமம் 6 மந்த்ஸ். இதுக்கு மேலாம் உங்கள் கோர் ஜாப் நீங்கள் வெயிட் பண்ணவே கூடாது. அப்போ உங்கள் கோர் ஜாப் கிடைக்க டிலே ஆச்சுன்னா better you take up whatever job you get. எது உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் போய் ஜாயின் பண்ணிவிடுங்க. அங்கே கிடைக்கிற அந்த லேர்னிங், அதை வச்சு நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷன் என்னன்னு புரிஞ்சிக்கலாம். அங்கே எப்படி சுற்றி இருக்கவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறது, வெளியில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது பேசுறது வேறு, ஆர்கனைசேஷனுக்குள்ளே வரும்போது பேசிக்கிறது வேறு. மீட்டிங்கில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, பட் மீட்டிங்கில் வந்து சில ஆர்குமெண்ட்ஸ் நடக்கும், இப்படிலாம் நடக்கும். ஸோ அப்போ இதை வந்து எப்படி நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க, எப்படி சேனலைஸ் பண்ணி இதெல்லாம் உங்கள் கரியருக்காக நீங்கள் பயன்படுத்திப்பீங்க அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் உங்கள் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் வரும். அதனால் எந்த ஜாபாக இருந்தாலும் நீங்கள் அதில் சில விஷயங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு நான் எப்போதுமே சொல்கிறது. அதனால் கிடைக்கிற ஜாபை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அதை வந்து எப்படி ஃபைன் டியூன் பண்ணி உங்களோட க்ரோத்துக்கு அதை வந்து கொண்டு போகிறது, எப்படி மேட்ச் பண்ணிக்கிறது அப்படின்னு பாருங்கள். தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, நிறைய கற்றுக்கிட்டே இருங்க. கற்றுக்கிறது டெக்னிக்கல் மட்டும் கிடையாது, ஹியூமன் ரிலேஷன்ஸ் எப்படி வந்து மற்றவங்ககிட்ட பழகிறது, எந்த மாதிரி பேசுறது அப்படின்ற விஷயங்கள் கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லேர்னிங். அதை மிஸ் பண்ணக்கூடாது.